Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்து முன்னணி பாஜக நடத்துகின்ற அந்த முருக பக்தர்கள் மாநாடு அனுதினமும் அரசியல் வட்டாரத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த தினம் பார்த்தா கூட அந்த இ-பாஸ் அந்த நடைமுறையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன், ராஜசேகர் அவங்க வழங்கின அந்த அமர்வுல வழங்கின அந்த தீர்ப்பானது தற்போது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் தீர்ப்பு வழங்குவார். அவர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தீர்ப்பு வழங்கினதா பெரும்பாலும் இல்லை. ஏன்னா அதுக்கு நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ ஏன் இந்த முருகபக்தர்கள் மாநாடு விவாதமாகுதுன்னா, வட மாநிலத்தை போல ஒரு கலவர பூமியாக தமிழ்நாட்டை மாற்ற முயற்சிக்கிறார்கள் பாஜக RSS கும்பல் அப்படின்றதுனால தான் இங்கே பிரச்சனையே. எப்பயும் வர வர வந்து பார்த்தீங்கன்னா முருகனார் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கும் பழனி முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கும் ஒரு குரூப்பாக முருகன் பக்தர்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க, முருகனை வணங்கிட்டு தான் இருக்காங்க. தினசரி முருகனை வணங்குறவங்க வணங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய வணங்குதல் என்பது வேறு. ஆனால் பெரும்பான்மையாக தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற அடிப்படையில் முருகனை வணங்குகிறார்கள் என்பதற்காக அதை கையில் எடுத்து அதன் மூலம் வட மாநிலத்தை போல இங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை நடத்தலாம். ஏன்னா இப்போ thiruparankundram மலையில வந்து இவங்க தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் மலையில எப்படி வந்து கறி வெட்டலாம், thiruparankundram முருகன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் எப்படி அசைவத்தை இது படைக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. ராமேஸ்வரம் எம்பி, ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்களை கூட காவல்துறை ஆமா பிரியாணி சாப்பிட்டார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல தவறான வதந்திகளை பரப்புனாங்க.
நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டாருன்னு
இப்படி வதந்திகளை பரப்பி சில சங்கிகள், அதிகாரிகளாக சில சங்கிகள் இருக்கிறத வச்சு காவல்துறை அதிகாரி, வருவாய்த்துறை அதிகாரிகள், சில அதிகாரிகளை வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே ஆடுகோழி பலியிடுவதை வந்து தடுக்கக்கூடிய போக்கை வந்து செஞ்சாங்க. தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கூடுதலாக அதில் தொடக்கத்துல கவனம் செலுத்திருக்கணும். ஏன்னா இவங்க இன்னும் இனிமேலாவது கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா கலவர பூமியாக தமிழ்நாட்டை இவர்கள் மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என்னன்னா இப்போ வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான விதிமுறைகள் விதிக்கப்படுது. அந்த பாஸ் விதிச்சு தான் நீங்கள் வரணும் வைக்கணும், ஒரு கட்டுப்பாடாக வரணும், வாகனங்களில் திறந்த வெளி வாகனம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி அவர்கள் கூட பதிவு செஞ்சிருந்தார்.
சொல்லியிருக்காங்க.
இப்போ என்னன்னா இ பாஸ் முறை தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து இப்படி ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காருன்னா, ஏற்கனவே வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு, ஒரு கருத்தரங்கத்தில் அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, வெளிநாடுகளில் நீதிமன்றங்களுடைய நீதிகளை விமர்சிச்சு, நீதிபதிகளை விமர்சிச்சு கூர்மையான கருத்துக்கள் வெளியாகும். ஆனால் இந்தியாவில் குறைவாக இருக்குது, தமிழ்நாட்டில் குறிப்பாக குறைவாக இருக்குன்னு சொல்லி அவர் ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்காரு. ஜி.ஆர். சுவாமிநாதன் இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம அவருடைய இந்த தீர்ப்பை நம்ம விமர்சிக்கிறோம். என்னன்னா, அரியலூர் மாணவி மதமாற்றத்தினால தான் தற்கொலை செஞ்சாங்கன்னு சொல்லி அண்ணாமலை அந்த RSS பாஜக கும்பலெல்லாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அதுக்கு ஆதரவான கருத்து தான் இவரும் ஜிஆர் சுவாமிநாதன் வந்து அவருடைய தீர்ப்பில் வந்து சொன்னார்.
மைக்கேல்பட்டி மாணவியா?
அதே சமயத்தில் வந்து பக்தர்கள் வந்து எச்சில் 2015 நினைக்கிறேன், அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சில் இலையில வந்து பக்தர்கள் உருளலாம் அப்படிங்கிற தீர்ப்பையும் இவர் கொடுத்தார். அப்போ எச்சில் இலையில ஒரு உருள்வது என்பது ஒரு மனித குலத்துக்கு எதிரான செயல். அது வந்து இன்னொருத்தர் சாப்பிட்ட உணவை வந்து அந்த உணவுல வந்து அந்த அவங்க சாப்பிட்ட மிச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவுல வந்து உருள்றது, அது வந்து பார்ப்பனர், குறிப்பாக வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில உருள்வது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி கர்நாடகத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குன்னா, இது உண்மையிலே மோசமான ஒரு செயல், இப்படி பகுத்தறிவற்ற இந்த செயலெல்லாம் செய்ய அனுமதிக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த சூழலில் இப்போ இவர் என்ன செஞ்சாருன்னா அதுக்கு ஆதரவாகவே தீர்ப்பு கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் ஒரு கோயில் பிரச்சனைகள் அப்படி அதற்கு ஆதரவாகவே தீர்ப்பு கொடுத்தாரு. இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மணி அவர்கள் வந்து இதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு கடிதமே எழுதினார். உயர்நீதிமன்ற நீதிபதி குறிப்பாக ஜிஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, பகுத்தறிவுக்கு எதிராக இருக்கு, அவர் நீதிபதியை தொடரவே கூடாது, அவர் தொடர்வது வந்து ஆபத்தா போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அந்த ஒரு கடிதமே எழுதியிருக்கார். இது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஏன்னா அவர் RSS வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டை அடிப்பது, அவர் ஒரு நீதிபதியாக வந்து தன்னை பொது இடங்களை அடையாளப்படுத்துறது இல்லை. அதே சமயத்தில் பாஸ்போர்ட்டு விவகாரத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திலே அவர் பாராட்டினார். ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீதிமன்றத்திலே அவர் பாராட்டினார். அப்போ இவருடைய தொடர் நடவடிக்கை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடுக்கு எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணி விட்டுருக்காரு. யாரும் வரலாம் போகலாம், ஒன்றும் காவல்துறை நெருக்கடி கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரியான தீர்ப்புகள்லாம் இன்னைக்கு கொடுத்துருக்காருன்னா அப்போ இவர் யாருடைய நபர் அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இவர் ஒரு RSS அமைப்புலேருந்து பின்னணி, RSS அமைப்புடைய பின்னணியோட இயங்குறாரு அப்படிங்கிறது தான் இப்போ இவருடைய தொடர்ந்து இவருடைய தரக்கூடிய தீர்ப்புகள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது.
இல்ல, நீதிபதிக்கு அந்த மாதிரியான பார்வையெல்லாம் இருக்காதுல்ல, அவங்க அரசியலமைப்பு தானே படிச்சிருப்பாங்க.
இருக்கு நிறைய. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பாபர் மசூதி தீர்ப்புல கூட வந்து பார்த்தீங்கன்னா மத அதாவது பெரும்பான்மை மக்களுடைய மனம் கோணாம தீர்ப்பு கொடுக்குன்ற அடிப்படையில் தான் வந்து பாபர் மசூதி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு கொடுக்கல. அப்போ மத சுதந்திரத்தை பாதுகாக்கணும்னா 13 வயது பண்ண திருமணம் முடிச்சு வைக்கலாம் அப்படிங்கிற அதுவுமே இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாளைக்கு 13 வயது மத சுதந்திரத்துக்கு எதிரானது, 21 வயதுன்றது மத சுதந்திரத்துக்கு எதிரானது, எனவே 13 வயதுலேயே திருமணம் முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஒரு தீர்ப்பு GR சுவாமிநாதனோ அல்லது வேற யாரோ இன்னைக்கு வந்து அந்த RSS நிர்வாகத்துறையில நீதித்துறையில எல்லாத்துலேயுமே இன்னைக்கு RSS நபர்கள் வந்து உள்ள இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. அப்படி இருக்கும்போது நாளைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தா என்ன செய்வது? அதை நம்ம எதிர்த்தானே ஆகணும். அப்ப இது போன்ற தீர்ப்புகளுக்கு வந்து எதிராக நம்ம வந்து சமூக ஊடகங்கள்ல பொதுமக்கள் மத்தியில நம்ம ஒரு விமர்சனத்தை வச்சு பேசினாதான் இது மாறும் அப்படிங்கிறது நம்ம கருத்து.
இல்ல, இந்த இ பாஸ் முறையினால வந்து மக்களுக்கு ஏதாவது அச்சம் ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் விதமாக தான் அவங்க வருவாங்க. ஏன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இதை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எந்த நோக்கத்தோட வர்றாங்க அப்படின்றது தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்திலே தெளிவாக சொல்லியிருக்கு. இவங்க வந்து கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு பொது அமைதிக்கு குந்தகம் விளைக்கிற விதமாக பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வாகனங்கள்லையும் அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான முழக்கங்களையும், பள்ளிவாசல் இருந்தால் அது பள்ளிவாசலுக்கு எதிரான முழக்கங்களையும், கிறிஸ்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு எதிரான முழக்கங்களையும் தான் இவங்க வந்து விடுவாங்க அப்படின்றது கடந்த காலங்களில் நடந்த வரலாறு தான். விநாயகர் ஊர்வலத்தில் அவங்க தமிழ்நாட்டிலே பல மசூதிகளை, குறிப்பாக திண்டுக்கல் உள்ளிட்ட பல ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான முழக்கங்களையும் விடுவாங்க. அப்போ இதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் சில வழக்கறிஞர்கள், முற்போக்கு வழக்கறிஞர்களும் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் விதிக்கணும், இந்த முருகபக்தர்கள் மாநாடுக்கு வந்து முடிந்த அளவுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். தடை விதிக்கணுன்றது தான் நம்மளுடைய நிறைய நம்முடைய சமூக ஆர்வலர்கள் வந்து மனு கொடுத்தாங்க. ஆனால் நீதிபதி புகழேந்தி அவர்கள் வந்து இதற்கு அதை அனுமதி வழங்கிட்டாரு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகளை வந்து சுவாமிநாதன் அவர்கள் விளக்கியிருக்காருன்னா நம்ம சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜக வளர்வதற்கு ஒரு சதி செய்வது போல் நீதித்துறையிலையும் நிர்வாகத்துறையிலையும், ஏன்னா thiruparankundram கோவில் விவகாரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் நிர்வாகத்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஆடு பலி விட்டதை மறைச்சி அப்படிலாம் ஆடு பலியிடலை அப்படிங்கிற மாதிரியான பொய்யான செய்தியை பரப்பி இன்னைக்கு வந்து அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் வரலாற்று பூர்வமான ஆவணங்கள் இருக்கு, அங்கே ஏற்கனவே ஆடு பலியிட்டது. இன்னும் சொல்ல போனால் ஆடுகளை தூக்கிட்டு போறது அங்கே உள்ள இந்துக்கள் தான், thiruparankundram கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இந்துக்கள் தான். அப்போ ஒரு பொய்யையும் வதந்தியும் பரப்பி ஒரு நீண்ட காலம் நடந்த அந்த வழிபாட்டு முறையை நிறுத்தியிருக்காங்க. அப்ப தொடர்ச்சியாக அவங்க வந்து நோக்கம் என்னன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அப்ப இது நிறுத்தப்படணும். முருக பக்தர்கள் மாநாடு கூட தடை செய்ய, இனிமேலாவது தடை செய்வதற்கு இந்த ஜே.ஆர். சுவாமிநாதனுடைய தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செஞ்சு இந்த முறையாக வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தை போல இங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்த சதி செய்கிற இந்த பாஜக கும்பல், இந்து முன்னணி கும்பலுடைய இந்த சதி திட்டங்களை தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் கொண்டு போய் இதை தடை செய்வதற்கான வேலையை செஞ்சால் நல்லா இருக்கும்ன்றது நம்முடைய கருத்து.
இல்ல, இந்த murugan maanadu வந்து madurai மக்கள் ஏதாவது வரவேற்பு கொடுக்குறாங்களா?
நிச்சயமாக இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க நேற்றைய தினம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மனித சங்கிலின்ற பேரில் முற்போக்கு இயக்கங்கள், வழக்கறிஞர் சங்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறைகூவல் விட்டாங்க. நேற்று பெரும்பான்மையான எண்ணிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் முருக பக்தர்களும், அதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், மக்கள் மட்டும் இல்லை முருக பக்தர்களே வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுவது, நீங்க உண்மையிலே முருகனை பாதுகாக்கிறீங்க, தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சமஸ்கிருத மந்திரத்திலிருந்து வெளியேற்றி சமஸ்கிருத மந்திரத்தை ஓதாம இருக்க முடியுமா? தமிழ் அர்ச்சனை செய்வது உள்ளிட்ட முருகனுக்கு பூணூல் அணிவிப்பது எடுப்பது, சுப்பிரமணிய சாமின்ற பேரை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளும் முருக பக்தர்களே நேற்று பொதுமக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு தரும அவருடைய பேச்சின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள். அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் வெளிப்படுத்தினாங்க. நிறைய பெரும்பான்மையாக madurai மக்கள் வந்து முருகன் பக்தர் மாநாடை எதிர்க்கிறாங்க. இவங்க ஏற்கனவே thiruparankundramத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருக்கக்கூடிய அந்த சங்கிகளை, குறிப்பாக அந்த பாஜகவினர், RSS காரர்களை, அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாமக காரர்களை, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்களை எல்லாம் வரவழைச்சு தான் இதை வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டமாக காட்ட முயற்சிக்கிறாங்க. இவர்களுடைய நோக்கத்தை தடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை வடமாநிலம் போல் மாற்றிவிடுவார்கள் என்பது அச்சம் நமக்கு இருக்கிற காரணத்தினால தான் இதை தடை செய்யணும்னு நம்ம சொல்றோம்.
சார், இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகளையும் கருத்துக்களையும் நம்ம எழுப்பிக்கிட்டு இருந்தாலும் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, முருகன் மாநாடுக்கு எதிராக வந்து திருமாவளவன் போன்ற பல்வேறு தலைவர்னால இப்ப மனித சங்கம் நடத்த முடிகிறது, வேங்கைவயலுக்கு நடத்துவீங்களான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே.
இல்லை, நம்ம என்ன கேட்குறோம்னா எல்லாத்துக்குமே மனித சங்கிலி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. வேங்கை வயலுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தினசரி பத்திரிகை வாசிக்கணும், அல்லது ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் என்ன செஞ்சாங்கன்றது தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலை, அதாவது பாஜக RSS கும்பலை எதிர்க்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்யறதுக்காக அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் அங்கங்கே நடத்தி, இது சம்பந்தமா வேங்கைவயல் சம்பந்தமா பல்வேறு விவாதங்களை எல்லாம் நடத்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழிசை போன்றவர்கள் பல்வேறு பாஜக காரர்களும் இன்னைக்கு வந்து யாரெல்லாம் இதை ஒருங்கிணைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரான ஒரு விமர்சன தாக்குதல்களை அவங்க தொடங்கியிருக்காங்க. நம்ம குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த GR Swaminathan விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனிக்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுமா? RSS கருத்து. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அவருடைய தீர்ப்பு அது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. கோயில்கள் வந்து இப்போ மசூதி, தேவாலயங்கள்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? ஏன் கோவில் மட்டும் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற அண்ணாமலையுடைய கேள்வியை, அப்படியே சொல்லக்கூடிய மோகன் பகவத்துடைய கேள்வி, தமிழிசையுடைய கேள்வியெல்லாம் இவர் எழுப்பினார். GR Swaminathan அவர்கள் எழுப்பினார். அவருடைய நான் இப்போ தொடர்ச்சியாக அவருடைய 3-4 தீர்ப்புகளை குறித்து நான் இப்போ நம்ம விவாதிச்சிருக்கோம். இந்த தீர்ப்புகள் குறித்து, இந்த தீர்ப்புகளை பற்றி பார்க்கும்போதே அவருக்கு பின்னணியில் என்ன இருக்கு, அவர் எந்த பின்னணியில் இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். அப்ப கோவில்கள் வந்து ஏன் அரசுடைமையாக்கப்பட்டதுன்னா, பிராமணர்கள், குறிப்பா பார்ப்பனர்கள் கொள்ளையடிக்கிறார்கள், கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறார்கள், கோவில் வரக்கூடிய வருமானங்களை, நகை, பணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நகைகள் எல்லாம், பல்வேறு விதமான சொத்துக்களை வந்து அவங்க கொள்ளையடிக்கிறாங்கன்ற நோக்கத்துக்காக தான் நீதி கட்சியினுடைய ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இது அரசு கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. இந்து சமய அறநிலையத்துறை HRNC open செய்யப்பட்டு, HRNC உருவாக்கப்பட்டு இது வந்து அரசு கட்டுப்பாட்டில் வந்துச்சு. ஆனா மீண்டும் பார்ப்பனர்கள் கையில கொடுக்கணுன்ற நோக்கத்தோட அவருடைய தீர்ப்பு கொடுத்துருக்காருன்னா இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். எந்த நோக்கத்துக்காக அவர் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு? ஏன்னா நம்ம வந்து எந்த அடிப்படையில் அவர் விமர்சிக்கிறோம்னா நீதித்துறையும் நீதிமன்றத்தையும் விமர்சிக்கணும், நீதிபதிகளுடைய தீர்ப்புகளையும் விமர்சிக்கணும். தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறைவுன்ற விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அந்த அடிப்படையில் அவருடைய தீர்ப்புகளை நம்ம விமர்சிக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.